எல்லா புகழும் இறைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா இதனுடைய பாகங்கள், இந்த 50 பாகங்கள் உங்களுக்கு முழுமை பெற்று நம் வாழ்க்கை தரம் 2026 நல்லபடியாக போகும் சார். 35 மார்க் எடுத்தால் பாஸ் அல்லவா? அப்போ 50 மார்க் எடுக்கும்போது நாம் உயர்வு தானே. ஓரளவுக்கு நாம் கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். உயர்ந்த அதிகாரியுடைய அழுத்தத்திலிருந்து நாம் வெளிப்படுவோம். அரசியல் வட்டாரங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக மாறும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள் இருக்கிறாள் போல் ஒரு பாக்கியம் மட்டுமே இருக்கும். இந்த கடன் சார்ந்த விஷயத்துல கவனத்தை எடுத்துங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அங்கே பதியுது. அதன் மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகளும் உண்டு. ஏன்னா அவருடைய 10ஆம் பார்வை என்பது பாக்கிய பார்வையாக கொடுத்துக்கிறார். அப்ப கடன் அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். தேவையில்லாத இல்லீகல் உறவு விஷயங்கள் இதில் தலையிடாமல் இருப்பது இதோட நிறுத்திங்க. நம்ம 2025ஓட முற்றி தூக்கி போட்டுருங்க. வருகின்ற காலங்கள் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பாராட்டுவோம், இறை நாமத்தை செய்வோம், உழவார பணிகளை மேற்கொள்ளணும். இந்த நேரத்தில் ஆலயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது, உழவார பணி மேற்கொள்வது. ஐயா ஆலயத்தில் நிர்வாக ஐயா உங்களை போட போறாங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறதும், 8ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவன கர்மா என்று சொன்னால் நம்ம என்ன ஜீவன கர்மா? நம்மளை யாரு ஜீவன கர்மா? இறைவன் தான் ஜீவன கர்மா. அந்த இடத்துல சேவை செய்யறதுக்கான அமைப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம் என்று சொன்னாலே அது தனுசை குறிக்கும். அந்த இடத்துல சனி பகவானுடைய பார்வை என்று சொன்னாலே அந்த போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய இடத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கான். இந்த 2025 முன்பு 2026 தொடங்குகின்ற 1/1/2026 தொடங்குது. அனைவருக்கும் இந்த ரிஷபராசிகார் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரிஷபராசிகாரங்களுக்கு இந்த 2026 ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது, நம்ம ராசிக்கான அமைப்புகளை, கிரகங்கள் அமர்ந்திருக்கும், சனி பகவான் அமர்ந்திருக்கும் இடம், குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடம், ராகு கேதுக்களுடைய பயிற்சி, இதெல்லாம் வந்து கடைசியில் நடக்குது. ஆரம்பத்தில் நம்மளுக்கு 3ஆம் மாதமே சனி பகவான் வாக்கியப்படி திருநள்ளாறு சனி பயிற்சியும், குரு பகவானுடைய பயிற்சி உச்சம் பெறுகின்ற இடம் கடகத்தில் செல்லக்கூடிய இடம், 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வர்றது மிதுனத்திலிருந்து. இந்த கிரகங்களுடைய பயிற்சி வச்சு தான் இந்த 2026 நம்மளுக்கு கணிச்சு கொடுக்க போகுது. இதில் ஏற்றம் தருமா இறக்கம் தருமா ரிஷபராசிக்கு விரிவாக பார்க்கலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யோகம் தருகின்றவர் யாரானா சனி பகவான் தான். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யோகத்தை தருகின்ற, ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. ரிஷப ராசிகாரங்களுக்கு நான் பயனுள்ளத வாழ்க்கை அமைய வேண்டும், நான் பயன்பெற்று பெரிய லெவலில் வரணும், பெரிய லெவலில் போஸ்டிங் கிடைக்கணும், நான் பெரிய அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கின்ற இடத்தை நாம் பில்லப் பண்ணணும், முக்கியமாக இருக்கிறத காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கைவிட்டத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குடைய தனித்தன்மையே அதான். எதையுமே விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. கொடுத்தா கூட அதை 4 மடங்கு அவங்க பிடிப்பும் தன்மையோட தான் வச்சுக்கோங்க. ஒருத்தர்கிட்ட அவங்க மனசை சொன்னா கூட ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா மனசோட சேர்த்து ஆக்டிவ் பண்ணுவாங்க. அவ்வளோ சிறப்பினை தருகின்றவர் rishabam. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடம், இறைவன் கொடுத்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அது ரிஷபத்தை குறிக்கும். அங்கதான் சந்திர பகவான் உச்சமடைகிறார். நீங்க தெரிஞ்சுங்க, அப்போ சந்திரன் உச்சமடையக்கூடிய இடமே Rishabam என்று சொன்னால் அப்போ மிகைப்படுத்த முடியாது. மனோகாரகன், அப்ப திடமான மனிதர்கள் என்று சொல்லலாம். மனதை ஒருநிலைப்படுத்துவதும் பெரிய லெவல்ல கொண்டு செல்வதும் உயர்வான நோக்கத்தை கொண்டவர்கள் அல்லவா ரிஷபராசி. அப்போ உயர்வனை தருகின்ற அமைப்பாகவும் அந்த காலம் இருக்கு. நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். வருகின்ற காலங்கள் இந்த 2026 முதல்ல நடைபெறுவது சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, கடைசியில் நவம்பர்ல தான் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இருக்குது. பரவாயில்லை, அவங்களால நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. கடைசியில் தான் வருது, நவம்பர்ல தான் வருது. அதனால இந்த கிரகங்களின் அமைப்பை வைத்து பார்க்கும்பொழுது சனி பகவான் இது வரைக்கும் கும்பத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து இந்த 3ஆம் மாதம் நம்மளுக்கு மீனத்துக்கு வர்றார். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நல்ல இடத்துக்கு தான் வர்றார். அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியும் குரு பகவான் 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு, அவர் 3ஆம் இடத்துல உச்சமடைகிறார். அப்ப இவருடைய பார்வை இவர் இருக்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் தருகின்ற அமைப்பை ரிஷபராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க. இந்த 2026 முதல் நியூஸை குட் நியூஸ். ஒருவருடைய வாழ்க்கையில் தனித்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்ப கிடைக்குன்னா கிரகங்களுடைய மாற்றங்கள், கிரகங்களுடைய ஏற்றங்கள், கிரகங்களுடைய தாக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவது. முக்கியமா சனி பகவானுடைய பயிற்சியும் ஒருவருடைய வாழ்க்கை 30 ஆண்டு வாழ்ந்தவர் இல்லை, 30 ஆண்டு வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லுவாங்க அடிக்கடி பெரியவங்களாம். காரணம், அவர் சுற்றி வருகின்ற பாதையில வழி நெடுங்கும் இருக்கக்கூடிய புதல்கள் எல்லாமே சுத்தப்படுத்திட்டு அவர் என்ன பண்ணுவார்னா நம்மளுக்கு வழி ஓட்டத்தை காமிச்சு விட்டுருவார். நீ வாழுகின்ற வாழ்க்கை இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ளே முடிஞ்சிருதுப்பா, அதுக்குள்ள நீ ஓடி திருப்பி சம்பாரிச்சிக்கலாம். ஒரு டர்ன் அவுட் கொடுக்குறான் மனுஷன் வாழ்க்கையில திருப்பி நம்மளுக்கு அந்த லாபம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல சனி பகவானுடைய தன்மை இருக்கத்தமையுது. யோகம் தருகின்றமை ரைட்டு, பரவாயில்ல. காலபுருஷ தத்துவத்துக்கு 12 தான், நான் இல்லைன்னு சொல்லலை. மீன ராசியில் அமர்றார், குருவோட வீட்டில் தான் அமர்றார். குரு பகவான் அங்கே நல்லா இருக்காரு. இந்த ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும். என்னன்னா சனி பகவானுடைய பார்வை 3ஆம் பார்வையை நம்ம ராசி கட்டத்தில் விழும். அப்ப கட்டுக்குள் இருக்கின்ற பாக்கியம் இருக்குது. இதை நாம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரு கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம் எதிரானா சனி பகவானுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் ராசி கட்டத்துக்கு நம்ம ராசியில விழுதோ, அல்லது ராசிக்கு 7ஆம் இடம் விழுதோ, இல்லை ராசிக்கு 2ஆம் இடம் விழுதோ, பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கும். கட்டுக்குள் வருகின்ற பாக்கியம் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளை ஒருத்தர் கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதிலே தெரிஞ்சுக்கலாம். அப்போ கண்காணிப்பு என்பது உறுதி. நம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துலையும் அவருடைய பார்வை விழுது, 10ஆம் பார்வையா. கடன் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடன்லேயே நாம கவனத்தை எடுத்துக்கணும். அதே போல் நம் ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் விழுது. அப்போ பார்வை குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் நாம் கவனத்தை விட்டுட்டோம்னா நாம் அதை பிடிக்க முடியாது. 5 என்பது பிள்ளை பிள்ளை சார்ந்த விஷயத்திலையும் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். அறிவு சார்ந்த விஷயம், இதில் எல்லாம் எல்லாத்துலேயும் நாம கவனத்தை எடுத்துக்கொண்டாலே ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2026வது ஆண்டு மிகப்படும். முதல் படி குரு பகவானுடைய பெயர்ச்சியும் நாம் எடுத்துக்கொண்டாதான் இந்த காலம் நம்பாரு இருக்குமா, நல்லா இருக்காதா? குரு பகவான் இதுவரைக்கும் 2ஆம் இடம் மிதுனத்தில் இருந்தார். அவர் இடம் பெயர்ந்து 3ஆம் இடத்துக்கு செல்கின்றார், உச்சம் பெறார். காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம், நம்ம ராசிக்கு 3ஆம் இடம். 3 என்று சொன்னாலே இளைய சகோதரன், கம்யூனிகேஷன், இதை மாதிரி விஷயங்கள், தொகுதி வழிபாடு, தொலைதூர பயணம், இதை மாதிரி விஷயங்களும் நம்ம வாழ்க்கை தரத்தில் தடை என்று சொல்றோம் இல்லை, அது 3ஆம் இடத்தையும் குறிக்கும். அந்த இடத்துல தடை உடையது. குரு பகவான் உச்சமடைந்த தடையெல்லாம் விளக்குறார். அவருடைய பார்வை நேரடியாக நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் விழுகின்ற இடம். அப்போ உச்சம் பெற்று பார்வை 9ஆம் என்று சொன்னாலே பாக்கிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. இதை விட வேற என்னங்க வேணும்? ஒரு மனிதனின் வாழ்வில் என்னென்ன விஷயங்கள் நடக்க வேண்டுமோ அது அனைத்தையும் அந்த 9ஆம் இடம், இந்த லாட்டரி அப்படின்னு சொல்றோம்ல, எனக்கு யோகம் இல்லையங்கள, யோகம் யோகம்னு கேட்குறாங்க, அந்த 9ஆம் இடம் தான் யோகம் தருகின்றவன். அதுவும் இல்லாமல் அவர் ராசியின் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ நம் வாழ்வில் திருமண பந்தம், குழந்தை பேறு, வெளிவட்டார தொடர்புகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டுமா? கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை விலகுமா? கண்டிப்பா விலகும். குழந்தை சார்ந்த விஷயத்தில் தடை ஏற்படுமா? அதெல்லாம் விலகாது. நம்ம வாழ்க்கையில் திருப்பி குழந்தை சார்ந்த விஷயங்களும் கிடைக்கக்கூடிய காலம். ஐயா, ஒரு உற்சாகமான ஆண்டு என்று சொன்னால் அது 2026. தசாபுத்தி எவ்வாறு இருக்குதோ அதை பற்றி நம்ம கவலை கிடையாது. யாருக்கு என்ன தசா இருப்பு நடக்குன்னு தெரியாது. ஆனால் இவர் கொடுக்கின்ற கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஒரு 50 பாகம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், கீழ்மட்டத்துக்கு செல்லாது. அதுவும் இல்லாமல் லாபஸ்தானத்தையும் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை பதிக்கிறதால உங்க வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த தனித்தன்மையெல்லாம் விலகப் போது வாழ்க்கையில என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்து விதமான பூஸ்டுகளும் ரிஷபராசிக்கு ஏற்புடை காலம். பூஸ்டுங்க, ஒரே வார்த்தை சொல்லணும், பூஸ்ட் தான். வரவாகட்டும், வரவு சார்ந்த விஷயங்களாகட்டும், லாட்டரி ஆகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும், அரசியல் வட்டாரமாகட்டும். ஐயா நான் ஒண்ணுமே இல்லை சுவாமி, என்னுடைய மதிப்போ பணமதிப்போ எங்கிட்ட எதுவுமே இல்லை, நான் பெரிய உயர்ந்த மதிப்புக்கு நான் வர முடியுமா இந்த ஆண்டுல? கண்டிப்பாக வரும். இறைவன் கொடுத்த பாக்கியத்தை நவ கிரகங்கள் கொடுக்கும். நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் மனிதன் நிறைவேற எல்லா ஜீவராசிக்கும் உண்டு. அப்ப அந்த பிம்பத்தை நாம் வாங்கி கொண்டு தான் நாம் அதை செயல்படுத்துறோம். இதை பேச வைக்கிறான்னா இறைவன் தான் பேச வைக்கிறான். ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் நாவிலும் வருகின்ற அமைப்பு இறைவன் நாமத்தை சொல்லி தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். எல்லா புகழும் இறைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா இதனுடைய பாகங்கள், இந்த 50 பாகங்கள் உங்களுக்கு முழுமை பெற்று நம் வாழ்க்கை தரம் 2026 நல்லபடியாக போகும். 35 மார்க் எடுத்தா பாஸ் அல்லவா? அப்போ 50 மார்க் எடுக்கும்போது நாம் உயர்வு தானே. ஓரளவுக்கு நாம் கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். உயர்ந்த அதிகாரியுடைய அழுத்தத்திலிருந்து நாம் வெளிப்படுவோம். அரசியல் வட்டாரங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக மாறும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள் இருக்கிறாள் போல் ஒரு பாக்கியம் மட்டுமே இருக்கும். இந்த கடன் சார்ந்த விஷயத்துல கவனத்தை எடுத்துங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அங்கே பதியுது.
அதன் மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகளும் உண்டு. ஏன்னா அவருடைய 10ஆம் பார்வை என்பது பாக்கிய பார்வையாக கொடுத்துக்கிறார். அப்ப கடன் அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். தேவையில்லாத இல்லீகல் உறவு விஷயங்கள் இதில் தலையிடாமல் இருப்பது இதோட நிறுத்திங்க. நம்ம 2025ஓட முற்று தூக்கி போட்டுருங்க. வருகின்ற காலங்கள் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பாராட்டுவோம், இறை நாமத்தை செய்வோம், உழவார பணிகளை மேற்கொள்ளணும். இந்த நேரத்தில் ஆலயம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது, உழவார பணி மேற்கொள்வது. ஐயா ஆலயத்தில் நிர்வாக ஐயா உங்களை போட போறாங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறத்தோம். 8ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவன கர்மா என்று சொன்னால் நம்ம என்ன ஜீவன கர்மா? நம்மளை யார் ஜீவன கர்மா? இறைவன் தான் ஜீவன கர்மா. அந்த இடத்துல சேவை செய்யறதுக்கான அமைப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம் என்று சொன்னாலே அது தனுசை குறிக்கும். அந்த இடத்துல சனி பகவானுடைய பார்வை என்று சொன்னாலே அந்த போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய இடத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அப்போ அந்த இடத்துக்கான அமைப்பு, நம்மளுக்கு ஜீவனத்துக்கான அமைப்பு எல்லாமே உண்டு. அதனால பயப்படணும் அவசியமே இல்லை. ஐயா விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு, கவலையப்படாதீங்க. செல்வங்கள் வாரி வழங்கும் வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு, கவலையப்படாதீங்க. ரிஷபராசிக்காரங்க இந்த 2026 ஒரு புதுமை தருகின்ற ஆண்டாக மாறும். நீங்க உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திடுச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிடுச்சு, இந்த வாழ்க்கை தன்மை பாட்டு உங்களை உயர்த்தும் சொல்லும். நல்ல காலம் பிறக்கின்றது என்று சொல்லக்கூடிய அமைப்பு இப்படி சொல்ற மாதிரி சொல்லுவோம். நல்ல காலம் பிறக்கின்றது நம்ம வாழ்க்கையில், இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 ஆம் ஆண்டு திருமணம், குழந்தை, குழந்தை சார்ந்த விஷயங்கள், லாட்டரி சார்ந்த விஷயங்கள், அனுகூலத்தை பெறாமல் இருந்து வந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தாயார் உடல்நலம் மற்றும் நம் குடும்பத்தாராகட்டும் மனைவி ஆகட்டும் உடன் பிறந்தவர்களாகட்டும் எல்லாரிடத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு நாம் முன்னுக்கொண்டு வருவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த 2026 உங்களுக்கு புதுமை தருகின்ற ஆண்டாகும். புத்தாண்டு உங்களுக்கு பொலிவுடன் இந்த 1/1/2026 ஆரம்பித்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு பொலிவான ஆண்டாக மாற்றி கொடுக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை பாராட்டுகின்ற வகையில் உயர்வினை தருகின்ற அமைப்பாகும். தசாபுத்தி எனக்கு சரியில்லை சாமின்னா இந்த 2026 அப்படியே சுமூகமாக அழைத்து சென்றுவிடும். கவலை கொள்ள தேவையில்லை. வாழ்க்கை தன்மை என்னென்ன இழந்துட்டோமோ அதெல்லாமே நாம் பெறுகின்ற ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு rishabam யோகம் தருகின்ற அமைப்பாக மாறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஏழுமலையான், திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி அவருடைய விரதத்தை எடுத்துக்கிறது, அண்ணாமலையாரை வழிபடுவது, ரங்கநாத பெருமானை ரங்கநாயகி அந்த ஸ்ரீ ராமானுஜருடைய பூதவிடல் நாம் சென்று அங்கே காவிரி ஆற்றுல ஒரு குளியல் போட்டு இறைவனை நாம் தரிசிக்கும் பொழுது நம் வாழ்வில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் இல்லை ராமேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துக்கு சென்று நம்ம முன்னோர்களை நினைச்சு திதி கொடுத்துட்டு அங்கே கடலில் குளிச்சுட்டு இறைவனை நாமத்தை சொல்லி அந்த ராம் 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 என்று சொல்லக்கூடிய நாமத்தை பின்பற்றினாலே போதுமானது. நம் வாழ்வில் ஏற்பட்ட குறைகள் நிறைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்து வாழ்க்கைத்தன்மை 2026 பூர்த்தி அடையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.